வாதாயி, ஓ என்னதாயி கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா? கூடவே நம்ம கரு வறுத்து வேடிக்கை பாக்குது.
சரிங்க. ஆமாங்க.
விட தரனாயா எண்ணி 72 மணி நேரத்துல தேடி வருது.
சரிங்க.
நீ அதுக்கு உண்டான முயற்சி படி 72 மணி நேரத்துல முடிச்சு கொடுக்கறனாயா.
சரிங்க.
அதே மாதிரி எல்லாருமே அவங்க பக்கம் உண்டா இல்லையா நாயி?
ஆமாங்கப்பா.
நீ தான் இப்ப இன்னைக்கு ஏமாத்த போல பொழைக்கிற, புரிஞ்சுக்கோ.
ஆமாங்க.
அதெல்லாம் சூதுக்கு விடக தர வேண்டியது எம்பொறுப்பு.
சரிங்க.
கருப்ப நாயத்தராசு பக்கம் தான் நிப்பனாயா, புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்கப்பா. சரிங்க.
நீ போடுறது நியாயமான கோரிக்கை.
ஆமாங்க.
அந்த கோரிக்கை முன முறியாது முடிச்சு தந்தாயி. இது சத்திய வாக்கு.
சரிங்கப்பா.
உங்க சொத்து எங்கேயும் போகலையாயா.
சரிங்கப்பா. சரிங்க.
சொத்தை உன்னை வச்சுட்டு உன்னை மிரட்டி பாக்குறானுங்க, புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க.
நல்லா விஞ்ஞானிக்க வேண்டாம். அதெல்லாம் உனக்கு எனக்கு தெரியுமே, குடும்பம் கெட்டு போயிருமாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
நான் மீட்டு சொத்தை கைப்பற்றி பாத்திரத்தை எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வைக்கல அப்படின்ட்டா என்னை பொய்ச்சாமி நினைச்சுக்குப்போ.
சரிங்க.
3 நாள்ல முடிவு முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
போதுமா?
சரிங்கப்பா.
அடியா ஆதாயத்தை அத்தனை கைப்பற்றி கொடுத்துருக்கிற. தொழில் முறை சின்னாபன போட்டு நிக்குது. தொழில் முறைக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டு திசையே தெரியாத முடிச்சுட்டு நின்ன உண்டா இல்லையா? லட்சக்கணக்கா முதலீடு போட்டாச்சு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அடியா உனக்கு தான் ஒரு திசை காமிச்சிருக்கேன்னப்பா. இது நல்லபடியா கண்ணும் கருத்துமா செய்யு, தொழிலை நடத்தி கொடுத்துட்றேன், காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. ஒரு வரன் ஒன்னும் ரெண்டாவது வருது. இதை நல்லபடியா முடிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டு முடிக்கிறதுக்கு உத்தரவு தரேனப்பா. ஜேஜேன்னு போய் முடி பேசு, காரியத்தை முடிச்சு. அதுலயும் 2 தடவை தடுங்கல் வரும், குச்சி முடிச்சு போடுவானுங்க. ஒண்ணு கலங்க வேண்டாம். அதையும் அவனை அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டு இந்த காரியத்தை நல்லபடியா நடத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனப்பா. தகுதிமா போ. தாயி, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குதாயா.
சாமிப்பா. சரிங்க சாமி.
தொழில் முறையும் நில குழஞ்சு போச்சு, இல்லமும் நில குழஞ்சு போச்சு.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு பட்டியலி கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில போகுதாயா.
ஆமாங்க சாமி.
பரபரலா பேசிட்டு வர்ற அந்த கச்சேரி வீதியில போறத கையில பத்தி பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி.
திசை விட்டு திசை மாறுதாயா. அந்த திசை மாறின தங்கத்தை திசைப்பட்டி கொண்டு போட்டு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா.
சரி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அது போக சில தலைக்கு மேல சுமை கடன் சுமை ஏறி நிக்குதாயா.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு நாலாவதுல என்னை அக்கடி கட்டு போட்டு 4 முழல் எட்டி குச்சி அடிச்சு உன்னை கட்டில போட்டாங்கய்யா.
ஆமாங்க சாமி.
உன்னை கட்டில போட்டு இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
காலச்சுத்திர பாம்பே கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அலங்காரம் பண்ணி சிரிச்சு பாக்குறாங்க பாத்தியா.
தாயி இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதிமா நில்லு. என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு காளியாகிட்ட போய் முறையா முறைப்பட்டு கும்பிட்டியா? கோர பல்லுக்காரிக்கிட்ட அந்த ஆயா ஒன்னும் ஜெயிலுன்னு சொல்லி கவலைப்படாதியா ஐயா, அவ தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறா. ஒண்ணு கலங்க வேண்டாம், அந்த தெய்வத்தை விடாத கும்பிடணும், புரிஞ்சுதா? வர்ற வாரமே கட்டை உடைக்கிறேனாயா, கட்டை உடைச்சி இன்னைக்கு புது மாறி போகுது பாரு, அதையும் கைப்பற்றி போடலாம். சிக்கலுக்கு விட கொடுத்துட்றேன், தொழிலையும் கொடுத்துட்றேன், போதுமா?
கூட்டிட்டு போறாங்க. அம்மாவை முன்னாடி வச்சு பதில் பேசுங்க.
ஐயா சவுக்கு போடுறேன்னப்பா, சவுக்கு போடுறேன், புரிஞ்சுதா? சவுக்கு எதிரிய சவுக்குல போடுறேனாயா, அதுதான் உனக்கு சவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுன்னு கேட்டனாயா. இது நோவு நொடி பொன்னாளுக்கு உண்டா இல்லையா? எத்தனையோ தேவாதியும் பார்த்தாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடப்பூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பொன்னாளுக்கு கூட வந்து நிக்கிறனாயா. பொன்னால தங்கத்தான் போட்டு தங்க விக்கிரமாட்ட அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சிருந்தாயா. சத்தி வாக்கு, புரிஞ்சுதா தாயி? கலங்க வேண்டாம், இங்க வா.
சாமி திருமணம் ஆகணும்.
பொன்னாளுக்கு 2 கனி கொடுத்துரு, புரிஞ்சுதா தாயி? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உன் ரேட்டுக்கு கூட வந்து நிப்பனாயா. உன்ற காரியத்துக்கு திசை போடுறனப்பா, இதுல அது இது நல்லா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்னும் பயந்துட்டு நிக்க வேண்டாம். நான் இருக்கிற சோடி கலசமா நிறுத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. மத்ததை நான் பார்த்துக்கிறேன், போதுமா? இந்த தலை தேச தண்ணி பாத்துரு நீ.
சாமி ரெண்டு.
கூட்டிட்டு போய்
தாயி மங்களிக்காரன் திசையோட்டு திசை மாதிரி நிக்குது, திசை மாதிரி நிக்கிற தங்கத்தை இன்னைக்கு திசையோட்டி குடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு கடன் சுமை ஏறி போச்சு, இன்னைக்கு தொழிலும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, இன்னைக்கு இல்லமும் கத்திரிச்சிட்டு நிக்கிறாயா. இதுக்கு நல்ல படம் கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னொரு குறிப்பு போட்டுட்டு ஒரு சொத்து விஷயத்துல ஆதாயத்துக்கு எதிர்பார்த்துட்டு நிக்கிறியாயா. அதுல எந்த விதத்திலையும் இடம் கூட இல்லாம அதை மாத்தி அந்த ஆதாயத்தை கைப்பற்றி கடனை அரிச்சு என்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. அதே மாதிரி உன்ற தங்கமும் ரொம்ப தூரமெல்லாம் போகலையாயா. நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்த, எங்க இருக்குதுன்னு தெரியல. தகவல் தன்னை போல வரும்போம் தெரியுமில்ல? ஒன்னும் கலங்க வேண்டாம், அது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய ரகசியம், புரிஞ்சுட்டியா? அதெல்லாம் கலங்காத, எந்த விதத்துல விண்ணம்படாது, காப்பாத்தி போடுற, முடிச்சும் கொடுத்துறேன், போதுமா? முகம் பூசி போனாலும் தண்ணி வாச்சு.
அப்படியே அந்த அளவுக்கு வந்துருங்க. அந்த வாங்க, பதில் பேசுங்க.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என்ற தங்கம் இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார காரியம் கைவிட்டு போய் நிக்குதாயா. இந்த கைவிட்டு போனது என்னை கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? திசையை விட்டு திசை மாதிரி நிக்குதாயா. அதை நம்ம திசையில கொண்டு வந்து போட்டு என்னை வாழ வச்சு கொடு, இந்த கேவலத்திலிருந்து விட போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட அந்த தாயாரும் வந்து எது கேட்கலன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாமாயா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் நல்ல தங்க தங்கம் தான் தாயி, தங்க தகரம் பண்ணி போட்டாங்க, ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக இன்னைக்கு இல்லமும் நில குழஞ்சிட்டு நிக்குதாயா, வருமானமும் பத்த மாட்டேங்குதாயா. மொத்தத்துல சொல்ல போனா நீ உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு இன்னைக்கு அக்னியா முழங்குதாயா. இதைய மீட்டு 3 காரிக்கு முடிச்சு கொடுத்துறனாயா. மோண்டி கட்ட நீக்கிவிட்டு நாடை ஓட்டி போடலாமாயா. போதுமா? அடியா மங்களிக்காரிக்கு நோவு நொடி. இன்னைக்கு மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உத்தரவு இது நோய் நொடி அல்ல, இது செய்வன கட்டு. இது செய்வன கட்டுன்னா மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. அந்த பொண்ணால நடக்கவும் முடியாது, அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இருக்காது. இப்படி பல குழப்பத்தில் நிக்கிறியா? இந்த பாலத்துக்கு கருப்பு இந்த அமாவாசைக்குள்ள பொன்னாளுக்கு மாற்றம் கொடுத்துறனாயா. திருநாள் அன்னைக்கு தங்க உக்கரமா கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. காசு பணத்தை செலவு பண்ணி போடாத, தீர்த்து கொடுத்த. இப்பவே நிறைய செலவு பண்ணிட்டு வந்துட்டிய, லட்சக்கணக்குல இல்லையா? அதான் 10 பணம் செலவு இல்லாம காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்துறப்போ காரியம் கை மாறணும், நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது, சுமை இறக்கணும், அதே மாதிரி இந்த காரியத்தை நல்லபடியா முடிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். இது ஏமாந்த பொழப்பு, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி ஏமாந்து போச்சப்பா. போட்டு நான் பாத்துக்கிறேன். அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டுடலாம். உத்தரவு போடுறனாயா இல்ல முடிச்சு கொடுத்து உனக்கு அத்தனை சிக்கலுக்கு விட கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. இந்த போ வர்றேன் போ. அடியா கூட்டாளிகளுக்குள்ள சிக்கலு, கூட்டாளிக்குள்ள சிக்கலை தீர்த்து கொடுத்தாச்சப்பா. அதே மாதிரி ஒரு வருமானத்தை எதிர்பார்த்துட்டு நிக்கிறியா? வருமானம் தன்னை போல வருமப்பா. ஒரு ஆள் வர்றதுனால தவணை பண்ணிட்டு நிக்குது, இதை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அதுக்குள்ள சில அங்கலாப்பு நடந்து போச்சு. அந்த அங்கலாப்புக்கெல்லாம் விட கொடுத்து எல்லாம் தங்கம் தங்கம் தான் மீட்டு கொடுத்துறனாயா. தொழிலுக்கும் சரி கூட வந்து நிக்கிறேன். தாயி சிரிச்சு நிக்கிறியா தாயி? இன்னைக்கு இல்ல மத்தனையும் தடுமாறி போச்சு, பட்டியும் தடுமாறி போச்சு, இன்னைக்கு வருமானமும் பத்த மாட்டேங்குது, இன்னைக்கு கை கடங்காத போய்கிட்டு இருக்குது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த அம்மாவாசை அன்னைக்கு என் பட்டியல் வந்து நில்லாயா? இன்னைக்கு காரியம் சேதாரப்படுத்தி வேடிக்கை பட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? காரியத்தை சேதாரப்படுத்தி இன்னைக்கு உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
பேசு
இந்த அம்மாவாசை அன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்தி நில்லு. இந்த அம்மாவாசையில் ஒரு முழுவாடு பண்ணி கைப்பற்றி கொடுத்துருந்தாங்க.
பேசு. மேடம் வாங்க, தலை நின்று பதில் பேசுங்க.
தொழில் நடக்க மாட்டேங்குது, கடன் சுமை ஏறி நிக்குது, உண்டா இல்லையா? இதை நல்லபடியா நடத்தி கடன் சுமையை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? தொழிலை அள்ளி படியாந்து போடலாம். இந்த இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். தொழில கொஞ்சம் கண்ணு கருத்துமா இறங்கணும். ஆலாமரம் தலையமா தலையை வச்சு அந்த கடன் நான் அடைச்சு தரேனாயா. தகுதிமா நெல்லு. இன்னையிலிருந்து இந்த அம்மாவாசைக்குள்ளாரே எல்லாம் அப்படியே ஒரு நேர கலசமா பண்ணி போடலாம். படிப்படியா வருமானம் தர்ற எல்லாம் தீர்த்து போட்டு நிம்மதியா வந்து என் பட்டியல் நெல். தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாயி அடியானுக்கு அடியா வா.
தம்பி உங்களை தான்
இந்த இதை நீ கொண்டு போய் இல்லத்துல கட்டு, மாத்ததை நான் பார்த்தேன். போ
அப்படியே போய்க்கலாங்க.
தாயே அடியா, என்னை நம்பி நிக்கிறியா? நம்பி நில்லாயா? உன்ற பட்டி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு இதே பட்டியில் நீத்தி காமிக்கிறனாயா, கவலைப்படாத. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்து கூட வந்து அம்மாவாசைக்குள்ள மாற்றம் தரனாயா. மாட்டி நான் சொன்ன கடுவுக்குள்ளார சேதாரம் இல்லாம கைப்பற்றி கொடுத்துறேன். போதுமா? இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போ வரம்போ. மாலை கழட்டுதப்பா. என்னடா மாலை ரொம்ப சுமையா போச்சே,
பேசு தங்கா. கண்ணே உனக்கு தான் கண்ணு தெரியாது.
பேசப்பா.
மாலை சுமையா போச்சப்பா. அதனால மாலையை கொஞ்சம் மாத்தலாம் அப்படின்னு சொல்லி மாலையை கழட்டிட்டேன். மாலை கழண்டு நிக்குதப்பா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
உண்டுங்கப்பா. இல்லை உண்டுங்க.
இன்னைக்கு காரியம் மங்கள காரியம் தடுமாறிட்டு நிக்குது, எதிர்பார்த்தது விண்ணப்பட்டு நிக்குது. இது நல்லபடியா முடிச்சு கொடுத்து நல்ல காரியத்துக்கு உத்தரவு போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்கப்பா, ஆமாங்க.
அதனால நீ ஒரு மாலையை எதிர்பார்த்துட்டு நிக்கிற, அந்த மாலை வேண்டாம் மறுமாலை தர்றேன்னு சொல்ற.
ஆமாம். சரிங்கப்பா.
அதனால தான் அந்த மாலையை மாத்தினேன். புரியுதா புரியலையா?
சரிங்கப்பா, புரியுதுங்கப்பா, புரியுதுங்கப்பா.
அதனால இன்னும் ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு பேர் வாங்கி தரனாயா. தொழிலுக்கு கூட வந்துடுறேன், அமைப்பும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
அது போதும். சரிங்க.
தேடி வருது புடி இந்த புடி ஓ திருநாள் அன்னைக்கு வந்து எனக்கு பாடுபடு தாயி அடியா. உன்ற தொழில் இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டு போச்சு. புரிஞ்சுதா புரியலையா? வருமானம் வந்துட்டு இருந்த தொழில் இன்னைக்கு நில குலைஞ்சு போச்சப்பா. இன்னைக்கு 10 பணம் வருமானம் இல்லாம இன்னைக்கு பட்டி வெறும் பட்டியா நிக்குது. அது போக நல்ல காரியமும் நடக்க மாட்டேங்குது. தங்கா இன்னைக்கு பெத்த கண்ணு தடுமாறி போய் நிக்குது ஆகாத பழக்கத்துல. அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். மாற்றத்தை கொடுத்துறேன்.
சரிங்க.
கட்டை உடைக்கிறனாயா.
சரிங்க.
இந்தா பொன்னால முகம் முடிச்சு தெளிவா இருக்கு.
அப்படியே முன்னாடி வாங்கிட்டாங்க. தலை நின்னுங்க, தலை பக்கத்தில் வாங்க.
அடியா உன்ற பிரச்சனை முடிச்சு கொடுத்தாரு தகுதிமான இல்லையா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்பு இத்தனை பேத்துக்கு செய்ய உனக்கு செய்ய மாட்டேன்னா என்னை சோதனை போட்டேன், சோதனையில பாஸ் ஆகிட்டியாயா? புரிஞ்சுதா புரியலையா? இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம், அமாவாசை முடிஞ்ச கையோட அதை கைப்பற்றி போறோம்.
பொடி சாமி தலை நின்னுக்குங்கப்பா, பதில் பேசு.
போ வரப்போ. அடியா என் நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நாலாவதுலயும் தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு. அதே மாதிரி வருமானமும் பத்த மாட்டேங்குது. இன்னைக்கு நாலாவதுல இன்னைக்கு சேதாரம் ஆகி போச்சு. இன்னைக்கு பட்டி நல்லது பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போயிடுதப்பா. இன்னைக்கு 3 ஆண்டு காலமா நிக்குது. இந்த ஓராண்டு காலமா வாழ்வா சாவா நிக்குது. உண்டா இல்லையா?
நடந்து வர
இதையுமே நான் சொல்றது நெசமா பொய்யா?
ஆமா சொல்றது
சாமி. ஆமாம் சாமி,
அதனால தானே கடன் நேர் நிக்குது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
அது நடத்திட்டா கடன் தன்னை போல தீருது. எங்க போகுது? ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சு.
சரி சாமி, சரி சாமி,
தலைக்கு மேல சுமையும் மிதக்கி கொடுத்த தொழிலை பெருக்கிற சில காரணத்தை வர வேண்டியது வர வச்சிடலாம்.
சரி சாமி,
புரிஞ்சுதா? வர வச்சு இன்னைக்கு சவால் போடுறதுக்கு விட வச்சு தரனாயா.
சரி சாமி,
முறையா உன் ரேட்டு கூட வந்து நின்று அத்தனை சாதிச்சு கைப்பற்றி கொடுத்தார்.
சரி சாமி,
போதுமா?
சரிங்க சாமி.
ம். அடியா என்னை நம்பித்தான் வந்துட்டு இருக்கிற இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதி மண்ணிலே உன்ற காரியத்தை எப்பவோ ஏடு எடுத்தாச்சப்பா. போட்டி மக இந்த அம்மாவாசைக்குள்ள சில மாற்றத்தை கொடுத்துட்ற. அம்மாவாசை முடிஞ்ச கையாட ஆடி பூ போச்சு சோறு செலவு பார்த்து இன்னைக்கு அலங்காரம் பண்ற நேரம் வந்துச்சு. புடிச்சுப்போ. பெங்களூர் தாயே பொட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதாயா?
பேசாம
தொழில் நில குழஞ்சிட்டு நிக்குதப்பா, இல்லமும் நில குழஞ்சிட்டு நிக்குதப்பா, வருமானமும் பத்த மாட்டேங்குதப்பா, சுமையும் சேர்ந்து நின்னு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. நல்லபடியா தொழில் அமைச்சு என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மணல் 90 நாளுக்குள்ள உனக்கு அமைச்சு கொடுத்துறேனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். உத்து காமிக்கிறேன் தாயி, முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? வாங்கிக்க. போதுமா?
போங்க பேச. ஆனா தலை நின்னுங்க.
அடியா இந்த ஆங்கார கருப்ப நான் துணை கொண்டு நிக்கிறேனாயா, கவலைப்பட வேண்டாம். எல்லா காரியத்துக்குமே கூட வந்து நின்றுட்டு இருக்கிற. இதே மாதிரி உனக்கு அள்ளிப்படி இழந்து நான் உனக்கு அம்பாரம் போட்டு தர்றேன். துணிஞ்சு நடத்து. இனி கடன் மேல நீ வருமானத்தை கொடுப்ப தீர்த்துருவோம். புரிஞ்சுதா? இந்த அப்படி தீர்த்துட்டு என் பட்டியல வந்து நிம்மதியா நில்லு. போதுமா?
தள்ளி நின்று பதில் பேசு சாமி.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி?
பேச சொல்லுங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப என்னடா மாலை போடலின்னு நினைக்க வேண்டாம். சிக்கலா நிக்குதாயா, புரிஞ்சுதா?
பேசு சாமி.
கழுத்து நிறைய சிக்கலா நிக்குது. அதனால தான் இந்த மாலை கொஞ்சம் தவணையா போடலாம்னு நிறுத்தி வச்சுக்கிறேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. சிக்கலை இன்னைக்கு பொழுதுக்குள்ளாரியே எடுத்துருவேன் என்ற அடியான் விட்டு அகட்டால போற போது இந்த சிக்கலை எடுத்துருவேன். அதே மாதிரி அங்கேயும் மாற்றம் கொடுக்குறேன். புரியுதா? நல்ல செய்தி வருதாயா? புடிச்சுக்கோ, பண்ணி போடலாம். வா,
சொல்ல புரிஞ்சுதா?
போதை வரும்போது
அம்மா போங்கம்மா, தள்ளி நில்லுங்க.
தாயே கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நீங்க என் பட்டியல வந்து நின்று காரி முத்திர கேட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை, இல்ல பிரச்சனை, ஒண்ணு கலங்க வேண்டாம். பொண்ணா இந்த பாலத்து கருப்ப தாய் தோப்புமா இருக்கிற இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. அம்மாவாசிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது. அம்மாவாசை முடிஞ்ச கையால முடிச்சு கொடுத்துருவா. போதுமா? ஒரு தீராத குறையோட வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து நீ பேர் வழங்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? வம்சாவளி இன்னைக்கு நல்லபடியா உத்தரவு போட்டு எனக்கு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். தாயின் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமான இல்லை, இதெல்லாம் எந்த குறையும் இல்லையாப்பா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே நான் இருக்கிற தகுதிமானது. உனக்கு பேர் வழங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சிந்தாமணப்பட்டுட்டு நிக்குது. வருமானமும் பத்த மாட்டேங்குது, சுமையும் சேர்ந்து போச்சு. இது எல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நான் இருக்கிற தகுதிமான சில இடம் கூடு நிக்குது. அந்த இடம் கூட எல்லாம் களைச்சு போடலாம். களைச்சு உன்ற பட்டி வாழ வச்சு இதே பட்டி நிறுத்தி காமிக்கிறதாயி. போதுமா தாயி? முத்து முகம் காமிச்சு முறையா தேச காமிக்கிறதாயா. நீ தான் பிடிச்சுக்கணும். புரிஞ்சுதா? வாங்க. இந்தா தாயி, இந்தா போக்குவரத்துல வச்சுக்கோ, பயக்காத. தாய் தப்புணுமா நான் இருக்கிறேன். எல்லா யாரையும் பிடிக்கல, உன்னை பிடிச்சிட்டு பத்தியா விட தரம்பு.
அப்படியே போய்.